Hello friends, welcome to so happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷனில் கொடுத்த பச்சரிசி தாங்க. பச்சரிசி வச்சு இன்றைக்கி பொங்கல் செய்ய போகிறோம். அதாவது சக்கரை பொங்கல். அதுக்கு ஒரு 1/4 கப்பு பாசிப்பருப்பு, ஒரு 3/4 கப்பு ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். 3/4 கப்பு பச்சரிசி, 1/4 பங்கு பாசிப்பருப்பு. இது ரெண்டுத்தையும் நல்லா புடச்சிட்டு, ஒரு தடவை புடச்சிட்டு, ஏன்னா தூசி ஏதாவது இருக்குதுன்னா பார்த்துக்கோங்க. தூசி எதுவும் இல்லை, இருந்தாலும் ஒரு தடவை புடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துட்டேன். இப்போ இதில் 2 கப்பு தண்ணி அளந்து ஊற்றிருங்க. இந்த தண்ணியை நம்ம அப்படி கீழே ஊற்ற வேண்டாம், இதை அப்படியே பொங்கலுக்கு சேர்த்திக்கலாம். இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறணுங்க. ஊறினது பிறகு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெல்லம் நான் எடுத்து வச்சிருக்கேன். அதாவது 1/4 கிலோ அரிசி. இது 1/4 கிலோ அரிசிக்கு 400 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். நான் வந்து நாட்டு சர்க்கரை வந்து நான் எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். ஹெல்த்தியாக இருக்கும், அதனால் நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கிறேன். இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம நெய், தேங்காய், முந்திரி. இப்போ இதை வந்து வேக போட்டுடலாங்க. இந்த தண்ணியோடு அப்படியே வேக போட்டுடலாம். பாருங்கள், நான் குக்கர் ஏற்கனவே அடுப்பத்தை வச்சு குக்கர் வச்சுருக்கேன். இது குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் இதை வந்து ஊற வச்ச அரிசி தண்ணியோடு அப்படியே சேர்த்துருங்க. ஏன்னா நம்ம தண்ணி அதில் ஊற வச்சுருக்கிறதுனால நல்லா கழுவிட்டு தான் நம்ம ஊற வச்சுருக்கோம். அதனால் அந்த தண்ணி வேஸ்ட்டு பண்ணாமல் அதில் அப்படியே அப்படியே சேர்த்துட்டு, இப்போ நம்ம ஏற்கனவே 2 கப்பு தண்ணி சேர்த்திருக்கோம். பார்த்துட்டு நீங்கள் வந்து சேர்த்திக்கோங்க தண்ணி. நான் வந்து ஒரு பங்குக்கு 4 பங்கு தண்ணி சேர்த்தி ஊற்றுறேன். ஏன்னா பொங்கலுன்றதுனால கொஞ்சம் நல்லா குறைவாக இருக்கணும் அப்படின்றதுனால சேர்த்தி ஊற்றுறேன். உங்களுக்கு கொஞ்சம் திக்னஸாக வேணும்னா நீங்கள் 3 பங்காக கூட சேர்த்து ஊற்றிக்கலாம். நான் வந்து ஏற்கனவே 2 ஊற்றிருந்தேன். இப்போ ஒரு 3 கப்பு, மொத்தம் வந்து 5 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கோங்க. இந்த பொங்கலுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட் வந்து தூக்கி கொடுக்கும். அதுக்காக தான் 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கறதுக்காக உப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டுருங்க. மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். ஒரு 4 விசில் வரட்டுங்க. 4 விசில் வந்த பிறகு ஃபுல்லாக ஏர் ரிலீஸ் ஆன பிறகு நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா 4 விசில் வந்துருச்சு. ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா குழைவாக வெந்து வரணும். பார்த்தீங்களா தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், அது அந்த அந்த கலர் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு நல்லா அப்படியே எவ்வளோ கெட்டியாக நல்லா அது இது மாதிரி ஸ்மூத்தியாக இருக்குது. இது வந்து இன்னும் கொஞ்சம் இப்போ நம்ம வெல்லம் சேர்த்தும் போது இன்னும் கொஞ்சம் வெறப்பான மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா லைட்டாக மேஷர் வச்சு இன்னும் கொஞ்சம் லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு லைட்டாக கொஞ்சம் வெறப்பு தன்மையாக இருக்குது. நம்ம வெல்லம் சேர்த்தோன்னே இன்னும் கொஞ்சம் விரைச்சிக்கும். அதுக்காக தான் லைட்டாக மேஷர் வச்சு நீங்கள் மசிச்சு விட்டுக்கலாம் அந்த சூட்டோட. இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் இறக்கி வச்சுட்டு இந்த பக்கம் அடுப்பத்து வச்சுட்டு மறுபடியும் வச்சுட்டோம். வச்சுட்டு இப்போ இதில் வெல்லம் சேர்த்திக்கோங்க. அதாவது நான் நாட்டு சக்கரை எடுத்திருந்தேன் பார்த்தீங்களா, நாட்டு சக்கரையை நான் ஏற்கனவே கரைச்சி நல்லா வடிகட்டி தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்வீட்டாக வேணும்ன்ட்டு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 1/2 கிலோ வெல்லம் சேர்த்திக்கலாம். அதாவது 1/4 கிலோக்கு 1/2 கிலோ வெல்லம் தித்திப்பாக வேணும் அப்படின்னீங்கன்னா, நான் சொல்கிற அளவு 400 கிராம் வெல்லம்ன்றது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப திகட்டும் திகட்டாது, கரெக்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் நான் அந்த அளவு சொல்கிறேன், 400 கிராம் வெல்லம் போதும்னு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டோன்னே இப்போ ஒரு பக்கம் அடுப்பு இது ஒரு பக்கம் கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். இன்னொரு பக்கம் மாற்றி வச்சுட்டேன். ஏன்னா இந்த பக்கம் நம்ம தாளிச்சிக்கலாம். நெய் விட்டு நம்ம முந்திரி இதெல்லாம் தாளிச்சிக்கலாம். இந்த மாதிரி இந்த அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் நல்லா கழுவி வச்சுருக்கேன். சூடு ஏறட்டுங்க, அது தண்ணி இல்லாமல் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து கொஞ்சம் தாராளமாக சேர்த்திக்கோங்க. பொங்கலை பொறுத்த வரைக்கும் நெய் இருந்தால் கொஞ்சம் தேவை. ஏன்னா பொங்கலுக்கு நெய் இருந்தால் தான் டேஸ்ட்டே, இல்லைன்னா டேஸ்ட் இருக்காது. நல்லா தாராளமாக சேர்த்திக்கோங்க. நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் நம்ம சேர்த்த வேண்டியிருக்கும். அட்லீஸ்ட் ஒரு 100 கிராம் நெய்யாவது நம்ம சேர்த்தணும் பொங்கலுக்கு. 100 கிராம் பொங்கலுக்கு நெய், 100 கிராம் நான் முந்திரி எடுத்திருக்கேன். அதையும் வந்து நான் உடைக்கவே இல்லை, அப்படியே சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சம் அந்த க்ரன்ச்சியாக நல்லா இருக்குன்றதுக்காக நான் தேங்காய் துருவல் வந்து பாருங்கள், அந்த கருப்பு கலர் ஓடை மட்டும் சீவி எடுத்துகிட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துருங்க. இந்த முந்திரி தேங்காய் ரெண்டுத்தையும் நெய்யிலே வதக்கி எடுக்கணும். பாருங்கள், நான் வந்து திராட்சை இதெல்லாம் எதையுமே சேர்த்தல. எங்கள் வீட்டில் திராட்சைலாம் சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் திராட்சைலாம் சேர்த்திக்கல. தேங்காவும் முந்திரி பருப்பும் சேர்த்திக்கிறேன். ஏன்னா திராட்சையை வந்து அப்படியே தனியாக எடுத்து ஒதுக்கி வச்சுருவாங்க. அதுக்காக தான் நான் திராட்சை சேர்த்தாம இந்த முந்திரி பருப்பு மட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இதை ஒரு பக்கம் எடுத்து இந்த பக்கம் கீழே வச்சுட்டு இந்த மறுபடியும் இந்த குக்கரையை இந்த அடுப்புக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த முந்திரி பருப்பு தேங்காய் ரெண்டுத்தையும் சேர்த்துருங்க. ரொம்ப செவக்க வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். அந்த நெய்யோட எல்லாத்தையும் சேர்த்து விட்டுருங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது நாட்டு சக்கரை பொங்கல். ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்திக்கோங்க. ஏன்னா நெய் சேர்த்துற அளவுக்கு தான் பொங்கல் டேஸ்ட்டாக இருக்கும், நான் ஏற்கனவே சொன்னேன். அதனால் கொஞ்சம் இன்றைக்கி ஒரு நாளைக்கு அந்த பொங்கல் செய்கிற அன்றைக்கி மட்டும் கொஞ்சம் நெய் தாராளமாக விட்டு சேர்த்துங்க. அப்போ தான் பொங்கல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நெய் விடலைன்னா பொங்கலே டேஸ்ட்டாக இருக்காது, அதனால் சொல்கிறேன். அதனால் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 100 கிராம் நெய் அப்படியே சேர்த்திடலாம் இந்த பொங்கலுக்கு. பாருங்கள், அந்த நெய்யெல்லாம் நல்லா ஃபுல்லாக அப்படியே மெல்ட் ஆகி கலங்கி எப்படி வந்துட்டுருக்குதுன்னு. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதுக்கு வந்து கடைசியாக கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துருங்க. ஏலக்காய் சுக்கு நான் வந்து தனியாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் பச்சை கற்பூரமும் நல்லா அப்படியே கையில் மசிச்சு வச்சு அப்படியே எடுத்திருக்கேன். அதிலே ஒரு ஸ்பூன் போல் எல்லாத்தையும் கலந்துட்டேன். ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், பொங்கலை பொறுத்த வரைக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி. இது ஒரு பவுலுக்கு சர்வ் பண்ணிட்டு பார்க்கலாங்க.
பாருங்கள், ஒரு பவுலில் நான் சர்வ் பண்ணிட்டு வந்துட்டேன். அருமையான நம்மளுடைய சர்க்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், மீதி இருக்கிறது குக்கரில் இருக்குது, இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இது மாதிரி கொல கொலன்னு இருக்குன்னு கவலைப்படாதீங்க. ஆற ஆற நல்லா திக்னஸ் ஆகி வந்துடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நல்ல டேஸ்டான நம்மளுடைய சர்க்கரை பொங்கல் ரெடிங்க. ஒரு ஸ்பூன் எடுத்து சுட சுட சர்க்கரை பொங்கல் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். சும்மா டேஸ்ட்டு அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி இந்த சர்க்கரை பொங்கல் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.